Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பேராசிரியர் முனைவர் ப. காளிமுத்து அவர்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இன்றைக்கு Arivuchudar சேனல் சார்பாக உங்களை வந்து நேர்காணல் செய்வதில் பெரிய மகிழ்ச்சிங்க.
ரொம்ப நன்றி. Arivuchudar தோழர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
நீங்கள் திராவிட இயக்க சிந்தனைக்கு நீங்கள் வந்தது எப்படி? உங்களை ஈர்த்தது எப்படி? இந்த கொள்கை உங்களை ஈர்த்தது எப்படி?
நான் ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது எங்கள் ஊரில் ஒரு திருவிழா நடந்தது. அந்த திருவிழாவில் ரெண்டு இசைக்கருவிகள் முழங்கும். ஒன்று தவில், இன்னொன்று பறை இசை. இந்த தவில் இசை அடிப்பவர்கள் வந்து பறையர்னு சொல்லுவாங்க. பறை இந்த பறை இசை அடிக்கிறவங்களை வந்து சக்கிலியர் என்று அங்கே அழைப்பார்கள். அப்போ எங்கள் ஊர்ல இருந்து இந்த மாவிளக்கெல்லாம் எடுத்துட்டு போய் கோயிலுக்கு கொண்டு போவாங்க. கோயிலுக்கு கொண்டு போகிற போது எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் ஊர்ல இருந்து அந்த கோயிலுக்கு மாவிளக்கை தூக்கி கொண்டு போய் அந்த சாமி முன்னால் வச்சு கும்பிடுவாங்க. அப்போ போகிற போது ஒரு நூறு அடி தூரத்து வரைக்கும் தான் அந்த தவில் இசை கலைஞர்கள் வந்து இந்த தவில் நாதஸ்வரம்லாம் வாசிச்சுட்டு வரணும். அந்த நூறு அடிக்கு அந்த பக்கம் கோயிலுக்கு உள்ள வரைக்கும் இந்த பறை இசை என்று சொல்லப்படுகிற இந்த இசைக்கருவியை அவங்க இசைச்சிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த நூறு அடிக்கு அந்த பக்கம் இந்த தவில் அடிக்கிறவங்க போகக்கூடாது, அது ஒரு தீண்டாமை. அந்த பக்கம் இந்த பறை இசையை அடிக்கிறவங்க, இந்த பக்கம் தவில் கலைஞர்கள். தவில் கலைஞர்கள் இந்த நூறு அடியோட நின்றுக்கணும், அதுக்கு அந்த பக்கம் பறை இசை. இது ஒரு தீண்டாமை. எனக்கு ஏன் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை எனக்கு வந்தது. அப்புறம் திரு திருநீர் கொண்டாந்து கொடுத்தாங்க. அப்படி கொடுக்குற போது இந்த தவில் வாசித்து கொண்டிருந்த ஒரு இளைஞர், அவர் பேர் தண்டபாணின்னு பேருங்க. திருநீரை வாங்கினோடனே அவர் என்ன பண்ணாரு, பூசல, பூசாம கையை பின்னால் கொண்டு அதை கீழே போட்டார். திருநீரை கீழே போட்டார். உடனே ஊருக்காரங்களும் அதை பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அவரை கூப்பிட்டு கையை பின்னால் கட்டி புளிய மரத்தடி உட்கார வச்சு அவரை அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு அவரை மன்னிப்பு கேட்க வச்சாங்க. எல்லார் காலையும் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டார். எனக்கு இது ரொம்ப கொடூரமான சிந்தனையாக பட்டுச்சு. எப்போவே நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிற போது நான் நேரில் பார்த்தேன். நான் அப்புறம் கூட்டமெல்லாம் போன பின்னால் ஒரு கையை பின்னால் கட்டியிருந்தாங்களா, அதை அவுத்து விட்டு நான் தனியாக போனேன். ரெண்டு பேரும் ஒரு சோளக்காட்டுக்குள்ளே போய் எதுக்காக அவங்க அடித்தாங்க, என்ன சமாச்சாரம் என்று நான் கேட்டபோது அவர் சொன்னார், இந்த மாதிரி திருநீர்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை நான் கீழே போட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன் கீழே போட்டேன்னு கேட்டேன். அது ஒன்றும் இல்லைங்க, சாம்பல்னு சொன்னார்.
அது வெறும் சாம்பலுங்க, அதை ஏன் நம்ம நெற்றியில் பூசணும் அப்படிங்கிறதுக்காக நான் கீழே போட்டேன் அப்படின்னாரு. அது எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் மாட்டு சாணத்தெல்லாம் வச்சு தீ போட்டு தீயை வச்சு அதை நல்லா வேகிற எரிஞ்சு சாம்பல் ஆகிற வரைக்கும் பக்கத்துலேயே ரெண்டு பேரும் உட்காந்தாங்க. சாம்பல் ஆனதுனால எடுத்து கொடுத்தாரு, இதாங்க திருநீர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இதை நெற்றியிலையும் பூசிக்கிறாங்க, வாயிலையும் போட்டுக்கிறாங்க அப்படின்னாரு. சாணத்தை போய் இப்படியெல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு நான் வருத்தப்பட்டு வருத்தப்படுவேனுங்க. அதனால் அதை நான் நெற்றியில் பூசக்கூடாதுன்னு தான் நான் கீழே கீழே போட்டேன். அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. அது ஒரு சிந்தனை எனக்கு சின்ன வயசுலேயே உண்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் ஆறாம் வகுப்பு படிக்க வந்தபோது நான் பள்ளியில் சேர்ந்த பத்து நாளைக்குள்ளேயே கோவை ராமநாதன் வந்து எங்கள் ஊரில் பேசினார். ஒட்டன்சத்திரத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அந்த பொதுக்கூட்டத்தில் முன்னால் நான் கீழே என்னுடைய பைக்கிட்ட வச்சுக்கிட்டு முன்னால் உட்காந்து நான் பே கேட்டேன், ராமநாதன் பேச்சு கேட்டேன். ராமநாதன் வந்து கோவை ராமநாதன் சிறந்த பேச்சாளர், நகைச்சுவையோடு பேசக்கூடிய சிறந்த சொற்பொழிவாளர். அவர் அன்றைக்கு திமுகவில் இருந்து அந்த மேடையில் பேசினா கூட அன்றைக்கு முழுக்க முழுக்க பகுத்தறிவு கருத்துக்கள் தான் பேசினார். எல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அது ரெண்டாவது சிந்தனை என்னை வந்து அந்த இயக்கத்துக்குள்ளே என்னை தள்ளிட்டு போனது.
அவர் பகுத்தறிவும் பேசினாரா?
பகு முழுக்க முழுக்க பகுத்தறிவு தான். அன்றைக்கு கோவை ராமநாதன் வந்து எங்கள் ஊரில் பேசின பேச்சு முழுக்க பகுத்தறிவு, அரசியலே இல்லை, முழுக்க முழுக்க பகுத்தறிவு. சேத்தை எடுத்து உடம்புல பூசிக்கிறான், சாம்பல் எடுத்து நெத்தியில பூசிக்கிறான், தலையில் எடுத்து இங்கே போட்டுக்கிறான், தலையில் எடுத்து போடுறான். அதான் அதான் முதல் முதல் நான் கேட்டது.
ஓஹோ.
திருநீர் எடுத்து தலையில போடுற, அது நான் யூரியாவாடான்னு கேட்டார். அது ஒரு சிந்தனை. அப்பதான் முதல் முதல்ல எனக்கு அந்த யூரியாவான்னு கேட்டது எனக்கு ரொம்ப மனசுல ஆழமா பதிஞ்சுதுங்க. இதை வந்து நான் முன்னால வந்து பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர்கள், பார்ப்பன ஆசிரியர்கள் நிறைய இருக்காங்க, அந்த பள்ளியில் இருந்தாங்க. அவங்க நடந்து போகிற போது அந்த ஆசிரியர்லாம் நான் உட்காந்துறத பார்த்துட்டாங்க. பைக்கிட்ட வச்சுட்டு இவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள்லேருந்து ஒவ்வொரு ஆசிரியரும் என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறது, நீ யாரு என்ன வரும் அப்படின்னு எல்லாம் விசாரித்தாங்க. இது பெரிய வேடிக்கை என்னன்னா, அந்த பள்ளி வருவதற்கு எங்கள் பெரியப்பாவும் ஒரு காரணம். அந்த உயர்நிலை பள்ளி அங்கே வருவதற்கு எங்கள் பெரியப்பாவும் ஒரு காரணம். அதில் துரைசாமி ரெட்டியார்னு ஒரு பெரிய நிலக்கிழார். அவர் எங்கள் அப்பாவெல்லாம் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அவர் ஒரு நாற்பது ஏக்கரை வந்து ஒட்டன்சத்திரம் உயர்நிலை பள்ளிக்கு நன்கொடையாக கொடுத்தார். நன்கொடையாக கொடுத்து இன்றைக்கி அந்த நாற்பது ஏக்கருடைய விலை வந்து நானூறு கோடிக்கு மேலே போகும்.
அவங்க துரைசாமி ரெட்டியாருடைய அப்பா கஸ்தூரி ரெட்டியார்னு பேருங்க. அவர் தான் பழனி வட்டாரத்தில் முதல் எம்எஸ்சி கிராஜுவேட். அதனால் அவர் பேரில் அந்த பள்ளிக்கூடத்தை வைக்கணும்னு சொல்லி கஸ்தூரி ரெட்டியார் கழக உயர்நிலை பள்ளி, அப்போ வந்து போர்டு ஹை ஸ்கூலுங்க, கழக உயர்நிலை பள்ளின்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அப்படி எங்களுடைய முன்னோர்கள், அரசு பள்ளி, முன்னோர்கள் கொடுத்த நிலம், முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட அந்த பள்ளிக்கூடத்தில் பார்ப்பன ஆசிரியர்கள் நிறைய இருந்தாங்க.
அது அரசு பள்ளி.
என்னை கூப்பிட்டு ஒரு நாளும் விசாரிப்பாங்க, நீ எதுக்காக அந்த கூட்டத்துக்கு போன, ஏன் போன அப்படின்னெல்லாம் அதெல்லாம் விசாரித்து கொஞ்சம் ஒரு மிரட்டுகிற மாதிரி ஒரு தோரணையிலே எல்லாரும் நடத்துனாங்க. அப்போ அங்கிருந்த ரெண்டு மூன்று ஆசிரியர்கள் வந்து இடைநிலை ஆசிரியர்கள், அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க போன உடனே நான் உயர்நிலை பள்ளிக்கு போன உடனே அவங்கள அடையாளம் கண்டுக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஆசிரியர் வந்து கருப்பும் சிவப்பும் பட்டன் போட்டிருந்தார், மேலே கருப்பு கீழே சிவப்பு பட்டன். அவ அவரு என்னை அடையாளம் கண்டு அவரை கூப்பிட்டு என்னை வாடா அப்படின்னு கூப்பிட்டு என்னை தோள் தட்டி கொடுத்து கூட்டிகிட்டு போவார். இதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் தைரியமாக இருந்தேன். அப்புறம் எட்டாம் வகுப்பு படிக்கிற போது ஒரு ஓவிய ஆசிரியர் வந்து பார்ப்பனர், அவர் தான் என்னை வந்து கண்முன் தெரியாமல் அடிச்சிட்டார்.
ம். எதுக்காக அடிச்சது?
ஏ இது இந்த காரணத்துக்காக எந்த தவறும் செய்ய ஆமாம் எந்த தவறும் செய்யாமல் அவர் சொல்லிக்கிட்டே அடிக்கிறார், நீ பெரிய அரசியல் தலைவனா நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடிச்சிட்டாரு.
இந்த கூட்டத்துக்கு போகணும்.
நான் அதை ஒன்றும் பொருட்படுத்தலை, விட்டுட்டேன். ஆனால் ஆறாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்து வகுப்பில் நான் தான் முதல் மாணவர், நான் தான் கிளாஸ் லீடர். எப்போ டென்த்து முடிக்கிற வரைக்கும் நான் தான் கிளாஸ் லீடர். லெவன்த்தில் நான் ஸ்கூல் பீப்புள் லீடர்.
ம்.
அந்த மாதிரி நான் வளர்ந்து வந்தேன். அப்புறம் பேச்சு போட்டு அதே ஸ்கூல் தான், ஒட்டன்சத்திரம் அரசு பள்ளியில் தான்.
அதே ஸ்கூலா? ஒட்டன்சத்திரம் ஸ்கூலு.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அறுபத்தி மூணில், அதாவது நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன் எனக்கு அறுபத்தி மூணில் நான் பழனிக்கு தாசில்தார்கிட்ட வட்டாட்சியர்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ கையெழுத்து வாங்கி தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுக்கணும், அந்த சம்பளமெல்லாம் படிக்கிறதுக்கு கையெழுத்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தாசில்தார்கிட்ட போய் கையெழுத்து வாங்க போயிருந்தேன். அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் அங்கே இருந்தார். அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி பெரியார் இங்கே வந்திருக்கிறாரு, பார்க்கறதுக்கு போகலாமான்னு கேட்டார்.
ம்.
போகலாமேன்ட்டேன் நான், போய் பார்க்கலாம் அப்படின்னு.
ம்.
அப்போ பழனியில் தண்டபாணி வைத்தியசாலைன்னு ஒரு வைத்தியசாலை, சித்த மருத்துவ வைத்தியசாலை.
ம்.
அங்கே ராஜகோபால் பிள்ளைன்னு ஒரு சித்த மருத்துவர், அவர் ஐயாவுடைய நண்பர், பெரியாருடைய நண்பர்.
ம்.
அவருடைய வீட்டில் ஐயா தங்கியிருக்கிறார். பெரிய வீடு, மாளிகை மாதிரி. அதில் முற்றத்தில் ஐயா உட்காந்துருக்கிறாங்க. இப்போ போய் நாங்கள் பார்த்தோம். ஐயா கூப்பிட்டு கேட்டார், என்ன படிக்கிற என்னன்னு கேட்டார். முதல்ல ஐயா கேட்டது என்ன தெரியுமா?
ம்.
வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்டாங்க.
ஓ.
எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, நம்ம அப்பா அம்மாலாம் ஐயாவுக்கு எப்படி எப்படி தெரியும் அப்படின்னு எனக்கு ஒரே வியப்பாக இருந்தது. அப்புறம் பின்னால் தான் தெரிஞ்சது, ஐயா வந்து எல்லாத்துக்கிட்டும் அப்படி தான் கேட்பார். பொதுவாக ஐயா கேட்குற பழக்கம்.
அப்புறம் நாங்கள் சொல்லிட்டு ஐயா கிட்ட ஒரு பத்து நிமிடம் பேசிட்டு வந்துட்டோம். இது அறுபத்தி மூணில் முதல் முறையாக நான் ஐயாவை சந்தித்தது.
ம்.
அங்கே தான் பார்த்தேன், நான் பழனியில் பார்த்தது.
பழனியில பார்த்துருக்கீங்க.
அதற்கப்புறம் அறுபத்தி நாலில் திண்டுக்கல்ல ஐயா பிறந்த நாள் விழாவில் ஐயா பார்த்து வணக்கம் போட்டு கொஞ்சம் நெருக்கமாக போன மாதிரி ஒரு எனக்கு ஒரு எண்ணம் வந்தது.
ம்.
ஐயா அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்தில் நான் கல்லூரிக்கு வந்துட்டேன்.
அது எந்த ஆண்டுங்க? அறுபத்தி நாலுல பார்த்துருக்கீங்க.
மதுரை தியாகராசர் கல்லூரிக்கு நான் வந்துட்டேன். தியாகராசர் கல்லூரியில் என்னுடைய அறையில் வந்து அறை கதவில் திராவிடர் பாசறைன்னு எழுதி போட்டிருக்கோம். அது அந்த பிஜி பிளாக்னு சொல்லிங்க, எம்ஏஎம்எஸ்சிலாம் அந்த அந்த பிளாக்கில் தான் நடக்கும். அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல என்னுடைய அறை, வள்ளுவர் இல்லம்னு பேருங்க. அதை எல்லா ஆசிரியர்களும் பார்ப்பாங்க. நல்லா கொட்டை இடத்துல இருக்கும் திராவிடர் பாசறைன்னு பெரிய இடத்துல எழுதி போட்டிருக்கும். இந்த சூழ்நிலையில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வருது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் எல்லாம் முழு கவனம் அதில் தான் போச்சுங்க. தமிழ்நாடு முழுக்க பற்றி எரிஞ்சது, நிறைய மாணவர்கள் உயிரிழந்தாங்க. பஸ் பேருந்துகளுக்கெல்லாம் தீ வைக்கப்பட்டது, பல உயிர்கள் போச்சு அதில். அதற்கு பின்னால் இந்த போராட்டமெல்லாம் முடிந்த பின்னால் ஒரு அமைதியான சூழ்நிலையில் என்ன பண்ணோம், ஐயாவை பார்க்கலாம்னு சொன்னாங்க. இதுக்கிடையில் நான் ரெண்டு மூன்று முறை ஐயாவை நான் பார்த்துட்டேன். ஐயா வந்து என்னைய பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு எனக்கு ஐயா அறிமுகமாயிட்டார்.
ஓ.
அறுபத்தைந்து அறுபத்தி ஆறு ஜனவரியில் நினைக்கிறேன், அறுபத்தாறு ஜனவரியில் பெரியார் மாளிகையில் ஐயா போய் பார்க்கலாம்னு சேடப்பட்டி முத்தையா, ஜெயப்பிரகாசம்னு ஒருத்தர், அவர் சூரிய தேவன் பின்னால் பெரிய ஆளாக இருந்தார், பிஆர்ஓலாம் இருந்தாருங்க. அவர் இறந்துட்டார் இப்போ.
ம்.
சூரிய தீபன், சேடப்பட்டி முத்தையா, நான், அப்புறம் யாரோ இன்னும் ரெண்டு பேர் கூட வந்தாங்க. ஒரு ஐந்து பேர் போனோம், பெரியார் மாளிகைக்கு போனோம். புலவர் முன்னால் இருந்தாங்க, சபாநாயகர் இருந்தால் அவர் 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 தான் யூனியன் சேர்மன்.
சேடப்பட்டி முத்தையனா சபாநாயகர் இருந்தார். ம்.
நான் வந்து தமிழ் மன்றத்தினுடைய பொதுச் செயலாளர், ஜெயப்பிரகாசம் தமிழ் மன்ற தலைவர். தமிழ் மன்றத்துக்கு பேர் இளங்கோ மன்றம்னு பேருங்க.
ம்.
நாங்கள்லாம் போய் போனோம், பெரியார் மாளிகைக்கு போனோம்னா அப்புறம் புலவர் என்ன செய்யன்னு கேட்டார். இப்படி சொன்னோம்.
ஒரு இமயவரம்பன்.
இமயவரம்.
ம்.
அவர் உள்ளே போய் ஐயா கிட்ட சொன்னார், இந்த மாதிரி காளிமுத்தெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. என்ன என்ன செய்தி அப்படின்னா, இந்த மாதிரி உங்களை பார்க்க வேண்டும் வந்திருக்காங்க, வர சொல்லுங்கன்னா. அப்புறம் போய் பார்த்தோம். அப்புறம் ஐயா வழக்கம் போல் அம்மாலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டு என்னை பார்த்து, என்னை முதல்ல என்னை தான் பார்த்து கேட்டார், காலித்தனமெல்லாம் முடிஞ்சுதான்னு கேட்டார். நான் ஐயாவை பார்க்க வேண்டாம், திட்டுவார், வேண்டாம்னு சொன்னேன். யாருமே கேட்கல.
கேட்காம போய் நின்னா முதல்ல என்னை பார்த்தோன்னே ஐயா கேட்ட கேள்வி, காலித்தனமெல்லாம் முடிஞ்சதான்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க நாங்கள்லாம் எதுவுமே செய்யலைங்க அப்படின்னா. அதான் பேப்பரில் வந்திருக்குது அப்படின்னாரு. அதான் பேப்பரில் வந்திருக்குது அப்படின்னாரு. இல்லை, சேடப்பட்டி முத்தையா பின்னால் எனக்கு பின்னால் வர்றாரு, ஜெயபிரகாசம் கையை கட்டிட்டு கம்முன்னு நிற்கிறாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க அது ஏதாவது ஒன்று ரெண்டு இந்த காலி பசங்க யாரோ பண்ணிட்டாங்கய்யா, நாங்களாம் எதுவுமே செய்யலைங்க அப்படின்னா. அதெல்லாம் செய்யக்கூடாது, படிக்கிற பருவத்தில் படிப்பு மேலே கவனம் இருக்கணும். உங்களுக்காக எத்தனை பள்ளிக்கூடங்களை திறந்தாங்க, எத்தனை கல்லூரிகளை திறந்திருக்காங்க, கல்லூரிக்கு படிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் படிக்கணும் படிக்கணும்னு சொன்னார். எனக்கு ரொம்ப இதாக இருந்தது, டச்சிங்காக இருந்தது. சரிங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்புறம் வெளியில் வந்து சொல்கிறாங்க, நீ சொன்னது சரியாக போச்சு, கிழவன் திட்டுறாரு அப்படின்னாங்க. கிழவன் திட்டுறாருனாங்க. அதான் தெரியுமில்ல ஐயா பற்றி. அவர் சொன்னார், எந்த போராட்டத்திலும் நான் நடத்தின எந்த போராட்டத்திலேயாவது வன்முறை இருந்திருக்கா நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். ஒரு பஸ்ஸுக்கு தீ வச்சிருக்கோமா, ஒரு டியூப் லைட் ஒரு லைட் எங்கேயாவது உடைச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க அப்படின்னு. நீங்கள் நடத்தின போராட்டத்தில் எத்தனை பஸ் எரிச்சிங்க அப்படின்னார். அப்போ தான் அந்த பஸ் எரிப்புலாம் நடந்தது. அதெல்லாம் அதெல்லாம் ஐயாவுக்கு தெரியாமலாம் இருக்கும். அதை கேட்டார், அப்படி எல்லாம் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, படிப்பில் கவனம் செலுத்தணும். பாப்பா எப்படி படிக்கிறேன் ஒழுங்கா, அவன் இந்த போராட்டத்துக்கு வந்தானா வரல இல்லை அப்படின்னு ஐயா வாங்க. சரிங்க இனிமேல் நான் படிக்கிற வேலையை பார்க்குறோங்கன்ட்டு வந்துட்டான். வந்துட்டுங்க. அடுத்த வாரமே தினமணி பத்திரிகை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தினோம். தினமணியில் என்னன்னா, அவன் அந்த ஸ்ரீங்கிற எழுத்தை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ அழகிரின்னு போட்டால் ஸ்ரீ அழகிரி அப்படின்னு போடுவான், திருன்னு போட மாட்டான். இதை வந்து நம்ம நீதி கட்சி மாநாட்டிலே ஐயா தலைவராக இருந்தபோது திருவாரூர் மாநாட்டிலேயே இனிமேல் யாரும் ஸ்ரீ என்று போடக்கூடாது, ஸ்ரீமதின்னு போடக்கூடாது, திருன்னு போடுங்க, திருமதின்னு போடுங்க அப்படின்னு ஐயா தீர்மானம் போட்டிருக்கார். அதை வந்து தினமணிக்காரன் தொடர்ந்து அந்த ஸ்ரீங்கிற எழுத்தையே போட்டுட்டு வந்தான். ஒரு நாள் எல்லாம் ஊர்வலம் போனோம். எங்கள் கல்லூரிக்கு பக்கத்துலலாம் தினமணி தினமணி அலுவலகம். அந்த அலுவலகத்தில் போய் உள்ளே போய் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கும் மாணவர்கள்.
ம்.
சேடப்பட்டி, ஜெயபிரகாசம், நாங்கள் மூணு பேர் தான் முன்னால் போகிறோம். முன்னால் போய் அந்த முன்னால் ரோடு போடுற கல் குமிச்சு வச்சுருந்தான். நாங்கள் உள்ளே போனோடனே இந்த பையங்கள்லாம் கல் எடுத்து பூரா வீச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் உள்ளே இருக்கும் கல் எங்கள் மேலே படுது. அப்போ நாங்கள் உள்ளே ஓடி அலுவலகத்துக்கு உள்ளே ஓடி போயிட்டோம். வெளியே வந்த அந்த அலுவலர்கள் மேலே கல் கல்லடிப்பட்டு அப்புறம் எல்லாம் அந்த தினமணி எடிட்டர் வந்து இருந்தால் வந்து வெளியில் வந்து கையெடுத்து கும்பிட்டு எல்லாம் சமாதானம் பேசிக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்திக்கலான்னு வந்து அப்புறம் எங்களை உட்கார வச்சு பேசினான். உங்கள் டிமாண்ட் என்னன்னு கேட்டான், உங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லுங்கன்னா. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஸ்ரீன்னு போடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னான்.
ம்.
சரிங்க, நான் மேலே கேட்டு நான் ரெண்டு நாளில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், நீங்கள் தினமணியிலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சுங்க ஸ்ரீங்கிற எழுத்தை எடுத்துட்டு திருன்னு போட்டானுங்க, திருமதின்னு போட்டான்.
ம்.
இது வந்து என்னுடைய மாணவ வாழ்க்கையில் மாணவ பருவத்தில் கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க அது. தினமணிக்காரனை திருத்துவது அப்படிங்கிறது சாமானியமான வேலை இல்லை. அப்புறம் திரு திருமதி தான் அதுலேருந்து தொடர்ந்து தினமணியில் அந்த திருங்கிற சொல்லாட்சி வழக்குக்கு வந்தது. அது ஒன்றுங்க. அப்புறம் வந்து மதுரை மேயராக இருந்தார் முத்துன்னு சொல்லுங்க. அவர் கூட எங்களுக்கு கொஞ்சம் நெருக்கமான உறவு இருந்ததுங்க. அவர் வந்து பெரியார் மேலே ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர்.
ஆமாம், திமுகவில் மேயராக இருந்தார்ல.
திமுகவில் மேயராக இருந்தவர். நாங்கள் அவர்கிட்ட அடிக்கடி போவோம் வருவோம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பகுதி மாணவர்கள் வந்து திமுக சார்பில் கொண்டு போகும்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பகுதி மாணவர்கள் வந்து இதை நடுநிலையாக நடத்தணும், மாணவர் போராட்டமாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதில் நாங்கள் வந்து ரெண்டாவது வகையை சார்ந்தோம். திமுக போராட்டம்னு இதுக்கு ஒரு சாயம் பூசிடக்கூடாது, அதனால் இதை நடுநிலையாக கொண்டு போகணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் மேயர்கிட்டலாம் நாங்கள் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். மேயராக தான் சொன்னார், இந்த சூழ்நிலையில் வந்து அறுபத்தி போராட்டமெல்லாம் அப்படி நடந்ததுங்க. பெயர் பலகைகள் எல்லாம் எல்லாம் ஹிந்தியில தான் இருக்குது மதுரையில். இந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த ஹிந்தி பெயர் பலகை பூரா எடுத்துட்டாங்க, எல்லாம் எடுத்துட்டுங்க. மதுரை ரயில் நிலையமே ஒரு வாரம் எங்கள் கையில் தான் இருந்தது, மாணவர்கள் கையில் தான் இருந்தது.
ம். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில்.
ஆமாம், அவ்வளோ கடுமையான போராட்டம் அது. அது எல்லா ஊர்களுக்கும் நாங்கள் சுற்றுப்பயணம் போனோம், எல்லா மாணவர்களையும் பார்த்தோம். அப்படி பார்த்ததில் ஒரு காட்சி வந்து இன்னும் எனக்கு ரொம்ப என்னுடைய உள்ளத்தை வந்து தொடர மாதிரி ஒரு காட்சிங்க. திண்டுக்கல் நிலையத்தில் வந்து நாங்கள் இறங்குறோங்க. திண்டுக்கல் மாணவர்கள்லாம் வந்து திண்டுக்கல் நிலையத்திலிருந்து அந்த பெயர் பலகை அழிக்கிறாங்க. இந்தி பெயர் பலகை அழிக்கிற போது அதில் ஒரு பையன் மேலே ஏறி எட்டுலன்னு சொல்லி அழிக்கிறான். போலீஸ்காரன் வந்து இப்படி மண்டையில் ஓங்கி அடிக்கிறானுங்க, ரத்தம் வழியுதுங்க. அந்த ரத்தத்தை எடுத்து அந்த இந்தி எழுத்து மேலே அடிக்கிறாங்க.
ம்.
அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் நகராண்மை ந நகரவை நகராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மகன். அவர் காங்கிரஸ். அவருடைய மகன் வந்து அடி வாங்கிட்டு அந்த ரத்தத்தை எடுத்து அந்த எழுத்து மேலே அப்படி அடிக்கிறான். அப்புறம் போய் அந்த பையனை எல்லாம் மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போனாங்க, எல்லாம் வழக்கெல்லாம் போட்டாங்க, நடந்ததுங்க. அதே மாதிரி மதுரையில் வந்து ஒரு ஊர்வலம் நடந்தது. அந்த ஊர்வலத்தில் ஒரு பெண்கள் கல்லூரியிலிருந்து ஊர்வலம் வர்றாங்க. அப்போ மதுரையில் ஸ்ரீபால்னு ஒருத்தர் எஸ்பி இருந்தார். அப்போ தான் அவர் வந்திருக்கார். அவர் தமிழ் பற்று உள்ளவர். அவர் வந்து ஜைன ஜைனர்.
ம்.
அவர் அவர் அவரே தான் அவரே தான்.
பின்னால் கமிஷனர் ஆனார்ல.
அவர் வந்து எங்களை பார்த்துக்கிட்டே வர்றார். அந்த ஊர்வலம் மகளிர் கல்லூரிலேருந்து அந்த ஊர்வலம் வருதுங்க. அந்த ஊர்வலத்தில் தலைமை தாங்கி நடத்துகிற பெண் வந்து நாகம்மைன்னு பேருங்க.
ம்.
நாகம்மைன்னு பேர். பிள்ளை பிள்ளைகள்லாம் கருப்பு கொடி பிடிச்சிட்டு வர்றாங்க. கருப்பு கொடி பிடிச்சிட்டு வர்ற போது போலீஸ்காரன் போய் எல்லாம் கருப்பு கொடியெல்லாம் பிடுங்குறான். யாரும் கருப்பு கொடி காட்டக்கூடாது, பிடுங்கிட்டு வர்றான். இந்த பிள்ளைகள்லாம் அப்படியே நின்றுட்டு என்ன பண்ணாங்க, நாகம்மை முதல்ல என்ன பண்ணா கருப்பு ஜாக்கெட் போட்டிருந்தான். சுற்றி ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க நின்றுக்கிட்டு இந்த கருப்பு ஜாக்கெட்டை கழட்டிங்க அந்த குச்சியில் கட்டினாங்க.
ம்.
நீ கருப்பு கொடி தானே காட்டக்கூடாதுங்கிற, இப்போ என்ன செய்வேன்னு சொல்லி அந்த கருப்பு ஜாக்கெட்டை காட்டினாங்க. ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க அப்படி காட்டினாங்க. இதை வந்து பார்த்துட்டு ஸ்ரீபால் பார்த்துட்டு, போலீஸ்காரன் பிடுங்க போகிறான், ஸ்ரீபால் பார்த்துட்டுங்க don't touch அப்படின்ட்டு, தொடக்கூடாதுன்ட்டு. அவன் கடைசி வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்தான். அப்படியெல்லாம் அந்த பெண்கள் வந்து அவ்வளவு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆமாம் ஆமாம் அதை வந்துங்க யாராலையும் தடுக்க முடியாதுங்க.
உணர்ச்சிகரமான போராட்டம்.
அந்த அவுட் பர்ஸ்ட் ஆகி வர்ற போது அது மடை திறந்த வெள்ளம் மாதிரி அது வெளியில் வர்ற போது யாரும் அதை தடுக்க முடியாது. அப்படி அந்த ஊர்வலத்தை நடத்தினாங்க. மதுரையில் வந்து பெரிய பரபரப்பாக இருந்ததுங்க. அப்போ எங்களுக்கு எதிரியாக இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நெடுமாறன், பழ நெடுமாறன். அவர் தான் மேலமாசி வீதியில் அவருடைய அலுவலகம். அங்கே இருந்துக்கிட்டு குண்டர்களை ஏவி எங்களை தாக்க சொல்கிறது, அடிக்க சொல்கிறது, இப்படியெல்லாம் இருந்ததுங்க. அப்போ மேத்தான்னு ஒரு கவிஞர் இருக்கார் இல்லைங்க, அவர் வந்து காங்கிரஸ்.
ஆமாம்.
அப்போ அவர் விடுதியில் என் கூட தங்கியிருக்கிறார், என்னுடைய அரைத்தோழர்.
ம்.
அவர் வந்து இந்தியை ஆதரித்து பேசுகிறார். பொது காங்கிரஸ் பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு வர்றார். வந்த அன்னைக்கு மாணவர்களும் அவரை அடிக்க வர்றாங்க. அடிக்க வர்ற போது அது என்னுடைய அறையில் என்னுடைய அறை நண்பர் அரைத்தோழர்கள்லாம் அடி வாங்க போகிறாருன்னு எனக்கு கொஞ்சம் பதட்டமாக சங்கடமாக இருக்கு. இருந்தாலும் எல்லாம் வந்து சுற்றி நின்று ஒரு பத்து பேர் வந்து சுற்றி நின்றுக்கிட்டாங்க. அப்புறம் வந்து முதல்ல நீ தாண்டா அடிக்கணும் அவனை அப்படின்னாங்க. இது என்ன கொடுமையாக இருக்கு, அடிச்சுட்டு எப்படி அடுத்த நாள் அந்த அறையில் இருக்கிறது அப்படின்னு நான், இல்லை நீங்களே அடிங்க நான் பார்க்குறேன், நீ தான் அவனை அடிக்கணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் மெதுவாக அப்படி வர உடனே பக்கத்தில் இருந்த ஒரு தோழர் என்ன பண்ணா, ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சுங்க, எங்கள் கன்னத்தில் அரைஞ்சுங்க, இப்படி அடிக்கணும்டா அப்படின்னு காட்டினான். எப்படி இருக்கும் பாருங்க.
உங்களை அறிஞ்சு.
ஆ என்னை ஓங்கி அரைஞ்சிட்டானுங்க. அரைஞ்ச உடனே எனக்கு அந்த வலியை விட்ட மேத்தா ஒரு அடி ஓங்கி, அந்த அடி வாங்கிட்டு மேத்தா என்ன பண்ணா, வைகைக்கரை வைகைக்கரை மேலே எங்கள் விடுதி, வைகைக்கரைக்குள்ளே விழுந்து ஓடுறான்.
ம்.
சட்டக்கிட்ட எல்லாம் ஒன்றும் இல்லை, ட்ரௌசர் மட்டும் போட்டு ஓடுறான். எங்கே மேலமாசி வீதி நெடுமாறன் அலுவலகத்துக்குள்ளே போய் நுழைஞ்சுக்கிட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் மேத்தா வரல. இது ஒரு நிகழ்ச்சிங்க. அப்புறம் வந்து இப்படி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை போராட்டக்களமாக வந்துக்கிட்டே இருந்தது. இதுக்கு இடையில என்னாச்சு, அறுபத்தி ஏழு இறுதியில் வந்து தே என்னோட இளங்கலை வகுப்பு தேர்வு முடியுது. முடிஞ்ச உடனே என் நான் தான் முதல் வகுப்பில் பா தேர்வு அடைஞ்சேன். எங்கள் வகுப்பில் வந்து ப பன்னெண்டு மாணவர்களுங்க.
ம்.
பன்னெண்டு மாணவர்களை வெற்றிகரமாக வெளியில் வந்த ஒரே ஆள் நான் தான். அதில் முதல் வகுப்பில் பாஸ் பண்ணது நான் தான். எனக்கு எம்ஏல இடம் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
இப்போ பிஏல நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸு.
ஆமாம்.